கண்ணியம், கட்டுப்பாடு என்ற மூன்று சொல்லுக்கு முன் உதாரணமாக அரசு பணியில் பணியாற்றி பணி ஓய்வு பெறுகின்ற இந்த பாராட்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள தகுதி சார்ந்த இனமான எங்களுடைய குரு அவர்கள் இங்கே வருகை தந்து இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார்கள். எங்களுடைய சன்னிதானம் அவர்கள் எங்களை வழிநடத்துகின்றவர். எங்களுக்கெல்லாம் ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்து சமுதாயத்தில் கல்வியையும் செல்வத்தையும் ஒரு சேர பெற வேண்டும் என்ற அடிப்படை கொள்கைகளை எங்களுக்கெல்லாம் வாரி வழங்கி எங்களை பாதுகாத்து வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ கோவிந்தானந்த சுவாமி அவர்களுடைய கால் பாதங்களை தொட்டு வணங்கி என்னுடைய உரையை தொடருகிறேன். இந்த விழாவினுடைய நாயகர் அனைவராலும் பாராட்டப்படுகின்ற, போற்றப்படுகின்ற, வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் கணேசன் அவர்கள் அவருடைய குடும்ப வாழ்க்கை கிராமத்தில் தொடங்கினார். உயர் கல்விகளை பெற்று கல்வியின் வாயிலாக ஒரு குடும்பம் உயர்வடைய முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் இந்த விழாவினுடைய நாயகர் என்று சொல்ல வேண்டும். இங்கே பெரும் திரளாக உறவினர் பெருமக்களும் உயர் அலுவலர் பெருமக்களும் நண்பர்களும் மற்றும் அவருடைய நாற்பது ஆண்டு கால பழக்கத்திற்குரிய அனைவருமே ஒரு சேர இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் தன்னுடைய மகனுடைய திருமணத்திற்கோ அல்லது மகளுடைய திருமணத்திலே கலந்து கொள்ளுகின்ற அந்த உணர்வோடு, அந்த பொலிவோடு, அந்த மனப்போடு இங்கே வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட உள்ளார்ந்த ஒரு விழாவிலே கலந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் பல்வேறு பாராட்டு விழாக்களுக்கு சென்றிருக்கிறேன். அங்கே இந்த அளவுக்கு மக்களுடைய வெள்ளத்தில் எண்ணிக்கையில் திடத்திரளாக வருகை தந்த நிகழ்ச்சிகளை நான் கண்டதில்லை. உண்மையிலேயே அன்பிற்குரிய தம்பி கணேசன் அவர்கள் செட்டிநாடு கால்நடை பண்ணையிலே உதவி பொறியாளராக பணியாற்றிய காலத்தில் அந்த பகுதியில் உள்ள கிராமங்களுக்கெல்லாம் செல்லுகின்ற அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்பொழுது இவரால் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு குடும்பங்களை நான் நேரிலே சந்தித்து பேசுகின்ற அந்த அரிய வாய்ப்பு கிடைத்தது. அங்கே தினக்கூலியாக வாழ்க்கையில் வறுமையில் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் சந்தித்து அவர்களுக்கு ஒரு பெரிய வேலை வாய்ப்பை வழங்கி அவர்கள் தினக்கூலியாக இருந்தவர்கள் எல்லாம் நிரந்தர பணியாளர்களாக ஆக்கி ஏறத்தாழ பல்வேறு குடும்பங்கள் இவரை வாழ்த்துகின்ற இவருடைய புகைப்படத்தை வீடுகளிலே தொங்கவிட்டு எனக்கு வாழ்வளித்த கடவுள் என்று வழிபடுகின்ற அளவிற்கு இவர் அந்த பணியிலே அரசு பணியை செம்மையாக செய்திருக்கிறார். உண்மையிலேயே அரசு பணி என்பது ஏதோ ஊதியத்தை பெற்றுக் கொண்டு தன்னுடைய இல்லத்தை மட்டும் வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மனப்பான்மையில் இருந்து அரசு பணியின் வாயிலாக அனைத்து அரசு நலத்திட்டங்களையும் மக்களிடையே கொண்டு சேர்த்து மக்களை மனமகிழ்ச்சியோடு அரசு பணியில் எந்த குறையும் இல்லாமல் அவர் கிடைக்கின்ற நல்ல வாய்ப்புகளையும் செட்டிநாடு பகுதியிலே அவர் செய்திருக்கிறார் என்றால் உண்மையிலேயே மிகையாகாது. அவர்களுடைய தமிழகத்தை பொறுத்தவரை கூட்டு குடும்பம் ஒன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் உண்மையிலேயே அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு தம்பி கணேசனுடைய குடும்பம் என்று சொல்ல வேண்டும். இன்றும் அவருடைய பேரன் அவர்கள் அவரை அம்பத்தி என்று சொல்லுகின்ற அந்த செட்டிநாட்டு பகுதியினுடைய குடும்ப பாரம்பரியம் பாசம் அனைத்தும் அவர்களிடம் இருக்கிறது என்பதை எடுத்துக் கூறி, மங்களம் என்ப மனைவாட்டி மக்கள் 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 பேர் என்ற அந்த வள்ளுவருடைய வாய்மொழிக்கு இணங்க நன் மக்களை பெற்று நல்ல கல்வியை வழங்கி அவர்கள் அந்த கல்வியின் வாயிலாக உயர்ந்த குடும்பமாக, சிறந்த குடும்பமாக, நல்ல பல்கலைக்கழகமாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வளர்ச்சிக்கு அவருடைய அறிவாற்றல், அன்புடைமை தான் காரணம் என்பதை நான் சொல்லிக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே ஒரு மனிதன் இந்த அளவிற்கு அரவணைத்து அன்பால், பண்பால், உயர்வால், தன்னுடைய செல்வத்தால் அவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து நடத்துகின்ற மனப்பான்மை வேறு எவருக்கும் கிடைக்காது. அந்த அளவிற்கு ஒரு ஒரு முன் உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை என்றென்று பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், பிறர் வாழ வேண்டும். மனிதனுடைய மனு தர்மம் என்ன சொல்கிறது? மனு தர்மத்தை பொறுத்தவரை ஒரு மனிதன் தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழுகின்ற வாழ்க்கை தான் சிறப்பு பொருந்தியது என்று சொல்கிறது. அந்த மனு தர்மத்தை கடைபிடித்து தன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்த செல்வத்தை மக்களுக்கு பயன்படுத்தி தன்னுடைய குடும்பத்தை வளமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த காரைக்குடி பகுதியில் வாழ்க்கையில் வாழ்விழந்தவர்கள், வாழ்க்கையினுடைய வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள், அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லை என்ற ஒரு ஏக்கத்திலே உள்ளவர்கள், கல்வி கிடைக்கவில்லை என்று ஏங்குபவர்கள், இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களையெல்லாம் வாழ வைத்து இன்று அவர்கள் வளமுள்ள நலமுள்ள ஒரு குடும்பங்களாக மாற்றி இருக்கிறார் என்றால் உண்மையிலேயே இவருடைய காலத்தில் நாம் வாழ்வது நமக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்ல வேண்டும்.
முன்னாள் நகர்மன்ற முன்னாள் நகர்மன்ற தலைவர் என்னுடைய ஆசிரியர்
அழகப்ப செட்டியார் தன்னுடைய வீடு கொடுத்து கொடை கொடுத்த வள்ளலாக வாழ்ந்தார். அதுபோல இவர் தன்னுடைய ஊதியத்தில் பெரும்பகுதியை ஏழை மக்களுக்காக செலவழித்து என்றென்றும் அனைவருடைய உள்ளங்களும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய பெருமகளாக விளங்கிக் அவர்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும்.
முன்னாள் நகர்மன்ற தலைவரும் என்னுடைய ஆசிரியருமான திருமதி சஸ்தாம் இளங்கோ அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன்.
அவருடைய கல்வி உதவிகள் மக்களுக்கு சென்றடைந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பல மாணவர்களுக்கு கல்வி உதவியை செய்து என் மூலமாக அவர் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். அருள்மிகு இடைச்சியம்மன் ஆலயத்தினுடைய கழனி வாசலில் சிறப்பாக ஒரு கோவில் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு அவர் யாரும் போய் அவரை பார்த்து கேளாமலே ஒரு மிகப்பெரிய ஒரு நிதி உதவியை செய்து இது போன்ற ஆலய பணிகள், ஆன்மீக பணிகள் தொடர வேண்டும். அதன் வாயிலாக மக்கள் சமுதாயம் ஆன்மீகத்தில் தலை தலை துவங்கி அவர்கள் உயர வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களாக மனமும் வந்து அள்ளி கொடுத்த வள்ளல் அவர். நான் இந்த பகுதியில் பாரியை சிறப்பாக புராணங்களும் இலக்கியங்களும் சொன்னாலும் கூட உண்மையிலேயே நாம் வாழுகின்ற காலத்தில் வாழுகின்ற ஒரு பாரி வேந்தர் என்று சொன்னால் நம்முடைய மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய பாராட்டுதலுக்குரிய கணேசனார் அவர்களை தான் பொறுப்பு. ஏனென்றால் அவர் மூலமாக பலனடைந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இன்றும் கல்வியை தொடர்கின்ற நல்ல வாய்ப்பை அவர்கள் வழங்கிக் கொண்டிருப்பதோடு அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகளுக்குரிய வழிமுறைகளையும் சொல்லி கிரீஸ் கிளப் போன்ற சமுதாய பணிகளையும் பண்பாட்டுக் கழகம் போன்ற இயக்கங்களையும் இந்த பகுதியில் நிலவி மக்களுடைய வாழ்க்கையை மகேச வாழ்க்கை என்ற அடிப்படையில் மக்களுக்கு தொண்டாற்றுகின்ற மனப்பான்மை உண்மையிலேயே இவர் காலத்தில் நாம் வாழுகின்ற சிறப்பு நமக்கு கிடைத்தால் ராமனை நாம் முன்மாதிரியாக எடுப்பதை விட இவரை போன்ற கணேசன் போன்றவர்களை முன்மாதிரியாக எடுத்து வாழுகின்ற அந்த வாழ்க்கையினுடைய முறை தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு இங்கே வருகை தந்து அவரை வாழ்த்தி இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கும் அவருடைய கிராமத்தில் அவர் ஒரு அனைத்து முப்பத்தி ரெண்டு கிராமங்களுக்கும் ஒரு தலைவரை போல அன்புள்ளவராக, நலமிக்கவராக, அன்போடு பழகக்கூடிய பண்பாளராக விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் பெருமையை தருகிறது, நமக்கெல்லாம் பாராட்டு கிடைக்கிறது. நம்முடைய மகிழ்ச்சியை நிலை இலக்கணமாக நிறுத்தி வைத்திருக்கிறார். அவர் வாழ வேண்டும், வளர வேண்டும், சமுதாய முன்னேற்றம் காண வேண்டும். உங்களை போன்ற நண்பர்கள் எல்லாம் அவரால் பலனடைய வேண்டும். அவரை போல என்றென்றும் எந்த காலத்திலும் ஒரு நினைவுகளின் காரைக்குடி வரலாற்றில் இடம்பெற வேண்டும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.